ஒரு 100 மீட்டர் நடக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு மூச்சு வாங்குது. ஆனால் முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பா தாத்தாலாம் பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்குலாம் ரொம்ப தூரம் பக்கத்து ஊர் வரைக்கும் நடந்து போயிருக்காங்க. ஒரு தேட்டருக்கு போகிறதுக்கு சைக்கிளில் போவாங்க. ஸோ நம்ம இப்போ வந்து நிறைய கன்வீனியன்ஸ் வந்துருச்சு நம்மளுக்கு. நம்ம முன்னாடி இருந்த Life style அப்படியே வந்து செடன்ட்ரியாக மாறிடுச்சு. இப்போ நிறைய டெஸ்க் ஒர்க்கு, ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா செடன்ட்ரியாக உட்காந்தபடியே ஒர்க் ஃப்ரம் ஹோமு. ஸோ இப்போ வெளியில் ட்ராவல் பண்ணுறதுக்கு கூட நமக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கல. அப்போவாது கொஞ்சம் மூவ்மெண்ட் இருக்கும். இப்போ வீட்டிலே இருந்து வேலை பார்க்கறதுனால அதுக்கான வாய்ப்பும் போச்சு. ஸோ நம்ம ஆக்டிவாக இல்லாமல் ஆயிட்டோம், செடன்ட்ரி பிஹேவியர் வந்துருச்சு. ஸோ இது எல்லாமே வந்து நம்மளால் மாற்ற முடியாதது. ப்ளஸ் இப்போது முன்னாடி காலத்தில் நம்ம என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தோமோ அது எல்லாமே இப்போ திருப்பி கொண்டு வரும்போது நமக்கு இப்போ முன்னாடி மாதிரி அம்மியில் வச்சு அரைக்கலாம் முடியாது. பட் அதுக்கேற்ற மாதிரி எக்ஸசைசஸ் அந்த குக்கிங் பீரியடில் டைமில் நம்ம ஒரு ஸ்குவாட்ஸ் பண்ணுறது, சில அதுக்கு அதில் ஒரு நாலஞ்சு, ஆமாம், நாலஞ்சு எக்ஸசைசஸ் சிம்பிளாக பண்ணி பார்க்கறது. ஆஃபீஸில் வந்து அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை மொபிலிட்டி பிரேக் எடுக்கணும். லிஃப்ட் யூஸ் பண்ணாமல் ஸ்டேர்ஸ் யூஸ் பண்ணணும். ஸோ மேக்ஸிமம் இது மாதிரிலாம் பண்ணும்போது நம்மளுக்கு நேச்சுரலாக நம்ம ஆக்டிவாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது.